ஹலோ பீப்புள் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஃப்ளைட்ஸ் எடுப்போம் பட் திஸ் ஒன் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஏன்னா முதல் முறையாக இந்தியன் டூ டீமோட ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டில் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அண்ட் அங்கே இருக்கக்கூடிய ஒன் ஹவர்ல கிட்ட நிறைய கேள்விகள் இது வரைக்கும் கேட்காத கேள்விகளை கேட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் திஸ் இஸ் குன பி ஒன் ஃப்ளைட் டு ரிமெம்பர் இன்ਟਰரப்டிங் சார் انا இந்த மாதிரி தானா ஒவ்வொரு ফ্লাইটல உங்களுக்கு சாப்பிட டைம் கிடைக்குமா தூங்க டைம் கிடைக்குமா இந்த மாதிரி உட்கார மாட்டீங்க எத்தனை தடவை சார் இந்தியன் டு ப்ரமோஷன்ஸ் ஒவ்வொரு போனா நீங்க இருக்கீங்க சென்னை சென்னை ஓகே சார் தட் இஸ் நாட் கவுண்டன் ஆனா ஷூட்டிங் போது தான் இருவத்தி ஸ்டேட்ல போய் எடுத்திருக்கீங்க இது கஷ்டமா இருக்கா அது கஷ்டமா இருந்துச்சா சார் ப்ரோமோஷன் பண்றது கஷ்டமா இருந்துச்சு இப்போ ஷூட்டிங் பண்றது கஷ்டமா இருந்துச்சு யார் லேட்டா வருவாங்க ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கு இந்த மாதிரி ப்ரோமோஷன்ஸ் ஈவெண்ட் ஃப்ளைட் அப்படின்னா யாரும் கொஞ்சம் லேட்டா வருவாங்க சங்கர் சார் செட்ல யாருமே லேட்டா வர மாட்டாங்க எவ்ரிபடி ஏர்லி ஆர் ஆன் டைம்மா

पस्ते एक्सपीरियंस कामल सर वड़ा हो रहे चार्टर प्लेट ला पोर्डे कैसे इंटरेस्ट्स हैं आ एक्चुअल शूटिंग हाँ रिटर्न और पीरेट पोस्ट में लेकिन आंध्रा पॉर्ट में आपको तो साथ चार्टर प्लेट ला भरु आते हैं अरे टैक्सिमेंट्स अच्छी वाले हैं या सो टेकिंग चार्टर प्लेट तो बहुत अलग ही ना அது கூட நீங்க வந்து பேசுறது சினிமா படம் அந்த ஷூட் பத்தின விஷயங்கள் மட்டும்தான். ஓகே. புக் யாராவது படிப்பாங்களா? பாத்திருக்கீங்களா

नहीं आएगा सीक्रेट एरिया में ऐसा चेक करना ना फास्टर बोलर्स स्ट्रिक्ट इट्स सो एक्साइटिंग स्ट्रक्चर बड़ा पागड़ों बोल पागड़ों वाह सो एक्साइटिंग था थैंक्स अब ये बंदो है क्या बंदो है आज अता बार एक्साइटेड सो टीम ना एक्साइटेड नॉर्मल लाइक ना வந்து ஒரு ஆடியன்ஸ்ல உட்கார்ந்துதா அடைய ஒரு ஸ்கிரீன்ல வந்து எல்லாமே சாட் ஆ லோகேஷன் பசங்க இருக்காங்க வீட்ல அதனால உங்களுக்கு தெரியும் அடடே ஒரு விஷயம் சொல்லுங்க சார் நீங்க படம் பாக்கும்போது எவ்ளோ இடத்துல அடிக்கணும் உங்களுக்கு தோணுச்சு. ரொம்ப இருக்கும்

Does it get tiring at all? இல்ல இப்படி இன்னும் சினிமா பாக்குறதுக்காக இதை விட கடுமையான பிற பயணங்கள்லாம் நான் பண்ணிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள்லாம் ஜாலார்பேட்டையில இருந்து பஸ் பிடிச்சி வருவாங்க புது ரிலீஸ் பாக்குறது அதனால நம்ம படம் ரிலீஸ் அத நோக்கி போறோம் போது இந்த பயணங்கள்லாம் ஆரோக்கியமான பயணம் தான் சொன்னீங்க ஆறு வருஷமா இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து இருக்கீங்க அண்ட் இட்ஸ் வென் ரியலி டஃப் ரோ நிறைய ஹைஸ் நிறைய லோஸ் நீங்க சந்திச்சிருக்கீங்க இமோஷனல் ரோலர் கோஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம் வார் இஸ் யூ இமோஷன் ரைட் now இருக்கிற அடுத்த வந்து இப்ப ஒரு கேட்டா இல்ல இன்னும் இது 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 நல்லா உடனும் நல்ல நல்ல ரெவியூ கிடைக்கணும் அதெல்லாம் மூணாவது வாரம் எப்படி எப்படி இருக்கணும் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க எனக்கு அது அடுத்த இப்போ ரிலீஸ் வரல கொண்டு போயிடலாம் ரிலீஸ்க்கு அப்புறம் இதோட இருக்கும் டு த்ரீ போயிட்டு எனக்குமே

நாட்டுக்காக <laughs> <laughs> <a> <laughs> <laughs> <laughs>

நான் ரொம்ப பெரிய வெண்டிட்டு வந்து ஸ்பெஷல் வட்டியில வச்சு கரெக்ட் டைத்துக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சாலும் யாராவது ஒருத்தர் வெண்டைக்காய் வெண்டைக்கான்னு கத்தி ஆகணும் இல்ல அது போட்டாவணும் அப்படி ஒரு வெண்டைக்காய் வைக்கிறவனுக்கு தெரியாதது கார்பரேட் கம்பெனிக்கு தெரியாம எப்படி போதும்

அதுதான் நாங்க வந்து பார்ட்டாச்சிக்கிட்டு இருந்தோம் அஹ் உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மெமரபுள் ஃப்ளைட் ஜேர்னி எதுவா இருந்துருக்கீங்க சார் டேக் இன் தௌசண்ட் டென் தௌசண்ட் ஃப்ளைட்ஸ் எனக்கு முதல் பயணம் தான் என்னதான் அஞ்சு வயசு அதுக்கு முதல் தனியா அமைச்சி வச்சாங்க டெல்லிக்கு பயணம் அந்த நேஷனல் அவார்டு வாங்குறது அந்த ப எங்க அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு பயங்கர காந்தி பக்தர் சோ ட்ரெயின்ல தான் போவார் அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு அப்புறம் எங்க அண்ணன் அண்ணன் சந்திரஹாதன் இங்க இருந்து பிளேன்ல ஏற்றி விட்டாரு நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாதிரி பிளேன் பேர் எல்லாம் தெரியும் பைலட் பேர் தெரியாது அட்ரஸ் எங்க போயிடலாம் தெரியாது தேவையில்லாத நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு கையில வந்து ஒரு ஏர் சிக்னஸ் பேக்

நான் ஒரு வாட்டி வாந்தி எடுத்துட்டு அப்புறம் அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சேன். அதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து பிடிக்காது நடக்கும் கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொடுத்து ஜெயண்ட் அது மூணு வாட்டி சுத்திட்டு சார் இருக்கும் நீங்க சொல்லும்போது எனக்கு எனக்கு வந்து சொன்னாரு அவருக்கு சின்ன பிளைட் பிடிக்காதாம் நீங்க இருக்கீங்க உங்க பக்கத்துல இந்த எல்லாத்துக்கும் பயப்படலாம் எனக்கு பயப்படாம இருக்காரு அது வரல இந்த மாதிரி நீங்க டெக்னிக்கல் பத்தி பேசும்போது ஐ எஸ் சூர்யா அவர்களுக்கு ஒரு ஜஸ்ட் மிஸ் இந்தியன் இல்ல அது அவர் இது அது கேர்லெஸ்ஸா இருந்தாங்கன்னா இந்த கேமரா கூட கரெக்ட் பட் இட்ஸ் ரோபோ தட் ப்ரீ அட் கிரேட் ஸ்பீடு ஹியூமன் ஸ்பீட் அதிகமா கொஞ்சம் உணர்ஞ்சு வந்த கொஞ்சம் பின்னாடி எனக்கு வருது கேமரா நல்ல நல்லவேளை அவரு நான் பார்த்தேன் பார்த்தேன் யாருமே கவனிக்கலாரு தேர்ட்டி அப்படி இருக்கு புத்தி கீழே விட்டுறாரு அது கொஞ்சம் முன்னாடி அந்த தப்ப பண்ணியிருந்தாருன்னா ஆஸ்பத்திரி போயிருக்கோம் தலை போயிருக்கோம் இன்னொன்னு அந்த அந்த மோக்க போல போடும் சாரி சாரி கட் கட்னு நிக்க முடியாது ஏன்னா அது போயிட்டே இருக்கும் அவர் ஓடி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணலனா அது நான் செட் ஆகும் சோ யூ கான்ட் மூவ் அந்த கரெக்ட் பொசிஷனல நீங்க நிக்கணும் அப்போ உள்ள <tutly> அங்கேயே <laughs> <laughs> nice. so no us in the industry this is like a dream flight உங்க கூட இந்த மாதிரி பேசிட்டு டு திங்ஸ் இஸ் ஒண்டர்ஃபுல் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கிடைச்சிருந்தா யாரோட இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் ஜேர்னி என்ஜாய் பண்ண ஆசைப்படுவீங்க அதாவது எனக்கு சில நல்ல வாய்ப்புகள் இந்த பக்கம் பாலச்சந்தர் சார் இந்த பக்கம் குல்சார் சார் உட்கார்ந்துருந்தாங்க நான் ஒரு அசட்டு தரமா அந்த மாதிரி பிளைட்ல அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காரவே இல்லை நான் ஒரு சீசன்ல மார்வேஷம் போட்டுட்டு டிராவல் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு மார்வேஷம் போட்டுட்டு இருந்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன கண்டுபிடிக்கிறாங்களா பார்ப்போங்கிறதுக்காக நான் நடுவில் உட்காந்துருந்தேன் அதை என்ஜாய் பண்ணாமல் அற்ப சந்தோஷத்தில் வேகத்தில் இருந்தேன் இன்னைக்கு ரிகரெட் பேசாமல் அந்த வீக்கெல்லாம் எடுத்துட்டு தான் கமல் இங்கே ரெண்டு பேரும் பேசுகிறேன் நான் கேட்குறேன்னு சொல்லியிருக்கிறேன் சொல்ல தோட்டம் அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தைத்தனமான சந்தோஷம் உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தர் சிகரெட் பிடிச்சிட்டே இருந்தாரு ஆமா ஐயா அதே ஒருத்தர் ஆப்பிரிக்கன் சிட்டிங் அதனால தான் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு சகல நேரசாதொளிங்க இந்த ஒரு மணி நேர பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரார் சார் மொமென்ட் انا சார் சொன்னோ தைரியம்லாம் தோ கிட்ட ஒரு அதான் அதால அது குற்றர்தான் பேச விடாம நடு लोका ஓ சவுங்க பேசிக்கல ஓ ஓகே சீ இருக்கு ஆக்டிவ் இன் ஏஜ் இஸ் நீங்க வந்து வேடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது ஒரு இன்டர்வியூல நான் பார்த்து சார் நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தியனுடைய லுக் டெஸ்டே உங்களுக்கு வந்து எல்டாம்ஸ் ரோட்ல தான் நடந்துச்சு அப்படின்னு அதே மாதிரி இந்த இந்தியன் டூல ஆறு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் நீங்க வந்து மக்களுக்கு காமிக்கிறீங்க இல்லையா சேனாபதி வந்து ஆறு டிஃப்ரெண்ட் வித்தியாசமான வேடங்கள்ல வராரு இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு கிவ் அஸ் லிட்டில் பிட் ஆஃப் ஹிண்ட் ஏன்னா இது வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் கூட நம்மளால போட முடியும் எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்துச்சு எங்க எந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருந்துச்சு இல்லை ரொம்ப கஷ்டமானது அப்படிங்கிறது யார் பார்த்தாலும் இப்பவும் இப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் மாறு வேஷ நிறைய போடுவார் பகுரூபி அப்படிங்கிற ஒரு ஒரு பேர் வந்துட்டு இருந்தாலும் திடீர்னு இப்படி காட்டி இவர் நான் நடிகரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்க இவர் தான் அப்புறம் வந்துருவாங்க பேச்சுக்கு அது நீங்க தானான்னு கேட்கவே மாட்டாங்க ஒரு ஒரு மணி நேரம் கேட்டு சொல்லலாம் அந்த அளவுக்கு இருக்கு மாட்டாங்க ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கொடுத்தீங்கன்னா டிக்கெட் வாங்குங்க அதான் க்ளூ டிக்கெட் வாங்குங்க டிக்கெட் இஸ் யோர் க்ளூ கெட் டிக்கெட் எம்எம் கே பாஸ் கூட அது கொடுத்து டிக்கெட் வாங்குங்க

அதாவது தேட்டருக்கு வந்தால் சந்தோஷம் இதுலயும் அந்த வருடத்தை கொண்டு போக முடியுமா ஃபோன்லேயே பார்த்துக்கணும்னா வாங்கலாம் பட் அதோட ரெவென்யூ வந்து அந்த விவசாயிக்கு வரணும் அவ்வளவுதான் என்னுடைய அது லைக்காக ப்ரொடக்ஷன் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரணும் திருட்டுத்தனமா அதை ஃபோன்ல பார்க்காதீங்க அவ்வளவுதான் மற்றபடி யூ என்ஜாய்ண்ட் வேறு எவர் யூ லைக் யூ ஆனால் சில படங்களை அப்படி பார்த்தா தான் நல்லா இருக்கும் அதனுடைய அதாவது ஒடுமே இல்லை வேணும் தாங்கல வந்து போன்ல பார்க்கறான் ஆனா நேரா பாக்கும் போது இருக்கிற சப்போர்ட் கிடைக்கவே சூப்பர் சார் வந்துருச்சு இந்த கான்வர்சேஷன் நான் லீவ் வந்து கட் ஏன் அப்படின்னா இந்த கான்வர்சேஷனை கட் பண்ணி என்னுடைய கான்வெர்சேஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கு சிட்

எனக்கு வந்து அப்படியே முத்து முத்தா கொட்டிட்டு இருக்காங்க நான் வேற என்ன பண்ணுவேன் ஸோ லவ் லிஸ்னிங் டூ கமல் சார் அண்ட் ஹீஸ் ஆல்சோ கிரேட் லிஸ்ட்னர் சோ எஸ்பெக்ட் யூ டூ கான்ட்ரிபியூட் சும்மா யூஸ் வெரி எக்ஸைரிங் டைம் டு பேவி இருக்கிறது அவர் அவர் கிட்ட எந்த மாதிரி கேள்விகள் இங்க கீப்பிங்க செட்லியும் இருக்கட்டும் எனக்கு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸா நான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கு வரப்போ ஆழ்வார் பேட்ல ஒருத்தர் இருக்காரு அவருக்கு எல்லாத்த பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படி எப்படி இருக்க முடியும் அது நான் நான் எங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டாவது வாரத்துல பெருசா உடன்பாடு கிடையாது ஆழ்வார் பேட்டல இருந்த ஒரு ஒருத்தர் இல்ல இல்ல அது வந்து அவர் வந்துட்டு அவருக்கு எல்லா சப்ஜெக்ட் பத்தியும் பேச வரும் இஸ் வெரி வெல் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க அன்ரூல்டு புக் புக் ரூல்டு தான் ஆண்டவர்னு வச்சுக்கலாம்

அவருக்கு நான் வந்து ஒரு நல்ல லிசனராவும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட்டராவும் நான் பேசுவேன் இப்படிதான் இருந்துச்சா இந்தியன் டூனுடைய செட் கலகலன்னு இருக்குமா இல்ல பார்ட்ஸ் ஃபிட் கொஞ்சம் சீரியஸா இருக்கு கலகலன்னு இருந்தது

பிரார்த்தனைகள் சங்கர் சார் கிட்ட கேட்டி சங்கர் சார் கிட்ட கேட்டிருக்கீங்களா இதனாலதான் எனக்கு வந்து படத்துல ப்ராஸ்திக்ஸ் போட்டிருங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேச மாட்டாரு அவரு

கண்ண சிமிட் நேரத்தில் நம்ம எங்கேயாலும் போய் வேற ஊருக்கு போயிட மாட்டோமான்னு ஒரு டெலிபோர்ட்டிங் கனவுலாம் இருக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் அவன் வந்து ஷுவா கேட்ட சொல்லி இதை வந்து காதுக்குள்ள எல்லாம் கேட்டு அந்த மாதிரி பண்ணி பிளைட் ஏறி போய் இறங்குறதுக்குள்ள பெரிய ப்ராசஸ் ஏர்போர்ட்ஸ் பிடிக்காது அதுல சின்ன பிளைட்ஸ் நான் ஹெலிகாப்டர்ல இது வரைக்கும் மாட்டேன் நான் வந்து ஒரு கொள்கையா வச்சிருக்கேன் நான் ஹெலிகாப்டர்ல ஏற மாட்டேன்னு

மலேசிய பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது அவர் பக்கத்து ஏர்போர்ட்டில் இருக்கார் அதுவரை ஒன்றா இருந்த குழுவை நான் தான் பிரித்து அதுங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு இவங்க எனக்காக காத்துட்டு இருந்தாங்க ஃப்ளைட்டு நான் வந்து சேர டிலே ஆகிடுச்சு அப்புறம் வந்து அன்னைக்கு காலையில் இருந்து நாங்க பிளான் போட்டுட்டு இருந்தோம் கமல் வந்து இந்த டைமுக்கு நீ இந்த டின்னர் இது சாப்பிட போகிறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமாக லக்ஸ் கணக்கில் போக கடைசியில ஏர்போர்ட் கோலம்பூர் ஏர்போர்ட்ல ஒரு மணிக்கு ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துக்கிட்டு பக்கத்து கடையில ஒரு டிஃபன் வாங்கி அதை உட்காந்துட்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் பட் ட்ரூத் பி டோல் அன்னைக்கு அவரு இருந்ததுனால லைட்டை விட்டோம் இது பண்றோம் திரும்ப பை ரோடு வந்தோம் அவரு முகத்துல ஒரு ஒரு சின்ன அந்த ஸ்மைலா இருக்கட்டும்

விட்டு திருப்பி விட்டு ஆளுக்கே வந்து சேரும் பூம் ரேங்க் அந்த பூம் ரேங்க்ல ஒண்ணு நடக்கும் தெல்ல சார் எஸ்ஜி சூரியா மாட்டினார் திடீர்னு ஏதோ சொன்னாரு எனக்கு இருந்த கடுப்பு அப்போதான் வெளியில வந்தது இந்த சயின்ஸ்க்கு ஒண்ணும் குறைச்சதில்ல ஃபிளைட்ட மிஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்க அப்பதான் பொறுத்துது எனக்கு எனக்கும் சொல்றேன் நாங்கெல்லாம் பயங்கர பசியில இருக்கோம் அப்போ வந்து நைட் அந்த பன்னெண்டு மணிக்கு காஃபி ஷாப்ல உட்காந்து சாப்பிடுறப்போ எஸ்ஜேனு சொல்றனா சடனா ஒரு